எங்க பெரியப்பா 2 லட்சம் கொடுத்தாரா, எங்க அக்கா வீட்டுக்காரு 50,000 கொடுத்தாரு, நம்ம மணி 1.5 லட்சம் கொடுத்தான்டா. எப்படியோ அப்படி இப்படி கஷ்டப்பட்டு வீடு கட்ட தேவையான பணத்தை ரெடி பண்ணிட்டேன் மச்சான்.
ஏய் சூப்பர்ரா.
அதான்டா இப்ப நான் உனக்கு எது தெரியுமா கால் பண்ணா, உங்க வீடு கட்டினாங்கல்ல மேஸ்திரி, இன்ஜினியர், எலக்ட்ரிஷியன், பெயிண்டர், அவங்க நம்பர்லாம் அமுச்சு விடு மச்சான். எவ்வளவு அவனு ஒரு கொட்டேஷன் ஒண்ணு போட்டு வச்சுக்கிறான்.
வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்டா, நான் பார்த்து ஈவினிங் கால் பண்றேன் எனக்கு.
ஆ சரிடா, ஓகே. அப்ப நான் போய் அவங்க எல்லாம் பார்த்துட்டு வரேன் மச்சான். ஆ சார், நீங்க அமுச்சு விட்ட லொகேஷன்ல பார்த்தா ஒரே ஒரு கூரை வீடு மட்டும் தான் சார் இருக்கு.
உள்ள வாப்பா, இதான்ப்பா எங்க வீடு.
இவ்வளோ பெரிய இன்ஜினியர் நீங்களே கூரை வீட்டுல இருக்கிறீங்க. சே, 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 சே. அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ரெண்டாவது ரைட்டு கட் பண்ணி வந்துட்டேனா. இங்க பூசு வேலை பண்ணா ஒரு பில்டிங் ஒண்ணு இருக்குது, இங்கதான் நீங்க வேலை செஞ்சீங்களா?
வேலைலாம் எதுவும் செய்யலப்பா, இதான் நம்ம வீடு. அப்படியே நீ உள்ள வா. வாப்பா சாப்பிடு.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, பரவாயில்ல. மேஸ்திரின்னு சொல்றீங்க, ஒரு வீடு பூசு வேலை பண்ணாம வச்சுக்கிறீங்க. பெருமாள் கோயிலுக்கு சென்ட்ரு, பிள்ளையார் கோயிலுக்கு லெஃப்ட், அப்பனா கண்டிப்பா இந்த வீடா தான் இருக்கும். என்ன பூட் பங்களா மாதிரி இருக்குது.
ஆ வாங்க ப்ரோ, உக்காருங்க. கொட்டேஷன் போட்டு தரேன், என்ன ஏதுன்னு பேசிக்கலாம்.
போட்டுக்கலாங்க கொட்டேஷனு. ஒரு எலக்ட்ரிஷியன் சொல்றீங்க, ஊடே இருட்டிங்க அடிக்குது, லைட் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன எலக்ட்ரிஷியனோ. ஆ தலைவரே, நீங்க சொன்ன மாதிரியே அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். எங்க நீங்க தெரிய மாட்டேங்குது.
அதுக்குள்ளே வந்துட்ட தோகரம் பாருப்பா வாப்பா.
ஓ தலைவரா, என்ன பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துங்கிறீங்க?
ஏங்க பெயிண்ட்டுக்கெல்லாம் இங்க இப்போ வீடு வாசல் நிலையா இருக்குது, ஏதோ போற இடம் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துட்டு கிடக்குறோம்.
சரியாதான் போச்சு, பெயிண்டருக்கு வீடே இல்லை பழகுதா.
ப்ரோ ப்ரோ எங்க ப்ரோ போறீங்க? ஏதோ வீடு கட்டுறதை பத்தி பேச வந்தீங்க.
நான் வீடே கட்டலங்க, பில்டிங் வேலை செய்யறேன். நீங்களே அம்மா உசாரா இருக்கும் போது நான் எதுங்க வீடு கட்டணும்? நான் ரோட்லயே பாத்துக்கிறேங்க.